தக் லைஃப் படம், அந்த படம் வந்து தமிழ் சினிமாவை என்னவா புரட்டி போட போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது உண்மையிலேயே புரட்டி போடுறது ரெண்டே ரெண்டு பேரை தான். ஒன்று மணிரத்னம், இன்னொன்று கமல்ஹாசன். இவங்க ரெண்டு பேரையுமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபீல்ட் அவுட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு தமிழ் சினிமாவிலேருந்து ஒரு புரட்டு புரட்டி போட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாங்க. பெருமிதமாக பார்க்கக்கூடிய கமர்ஷியல் சினிமாவுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு மனிதனை வந்துட்டு ரசித்து நாமளும் இந்த மாதிரி இயக்குனராக ஆகணும்னு நினைக்கிற மாதிரியான தமிழ் சினிமாவினுடைய மாஸ்டர்ஸ்ன்னு இருப்பாங்களே, அதில் பாலச்சந்தர், பாரதி ராஜா, இப்போ மணிரத்னம். ஸோ இப்போ மணிரத்னம் வந்துட்டு இந்த எல்லா மாஸ்டர்ஸை விட the best. எப்படி தக் லைஃபை பொறுத்த வரைக்கும் அது சர்க்கிள் தான் வைங்களேன். ஆனால் இந்த தக் லைஃப் படத்து வந்ததுக்கப்புறம் எல்லாருமே காமனாக சொன்னது என்னன்னா, ஒரு ரிவ்யூவர் கூட சொல்லியிருப்பார், டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரிலாம் ஒரு படம் எடுக்கிறாங்க, போய் கொண்டாட வேண்டியது ஒரு மண்ணும் கிடையாது. டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி இன்னும் நூறு படத்தை கூட மணிரத்னமாலாம் எடுத்துட முடியாது, அதெல்லாம் ஒரு சீனும் கிடையாது. டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படங்களை எடுக்கிறதுக்கு மணிரத்னம் தேவையில்லை, அந்த புது இயக்குனரே போதும். தக் லைஃப்னு ஒரு படம் மக்களுக்கு பிடிக்கல, டிசாஸ்டர் ஆயிடுச்சு, அவரை வச்சு செய்கிறோம். ஆனால் மீண்டும் இவர் ஒரு படம் எடுப்பாருங்கிறது தான் இங்கே யதார்த்தமான உண்மை. அந்த படம் நாம எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி இப்போ திருப்பி ஒரு கூட்டம் ஒன்று வரும். எனக்கு தெரிஞ்ச அவர் இந்த மாதிரியான பெரிய ஸ்டார்ஸ் வச்சு எதுவும் பண்ணுறதுக்கான சாத்தியங்களே இல்லை. திருப்பி வந்துட்டு ஒரு சின்ன டீம், இல்லை ஒரு யங் டீம், இல்லை ஒரு புது டீம், இதில் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு படத்தை அவர் கையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த படம் எடுக்கும்போது நாமளே திருப்பி கொண்டாடுவோம், என்ன மனுஷன் சூப்பராக பண்ணிருக்காரு. ஏன்னா அது வரைக்கும் அவரை வந்துட்டு கேலி செய்யக்கூடிய தற்கொலைத்தனமான சில கூட்டங்கள் இருக்கு இல்லையா, காலம் முடிஞ்சிருச்சு, பழைய like the so called career முடிஞ்ச ஆட்களோட சேர்க்கணும் அப்படின்னு, அதில் வந்துட்டு மணிரத்னம் சேர்க்க முடியாதுங்கிறது. தக் லைஃப் படம், அந்த படம் வந்து தமிழ் சினிமாவை என்னவா புரட்டி போட போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது உண்மையிலேயே புரட்டி போடுறது ரெண்டே ரெண்டு பேரை தான். ஒன்று மணிரத்னம், இன்னொன்று கமல்ஹாசன். இவங்க ரெண்டு பேரையுமே வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஃபீல்ட் அவுட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு தமிழ் சினிமாவிலேருந்து ஒரு புரட்டு புரட்டி போட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாங்க. பட் உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்களா அப்படின்னா, ஒரு நடிகனுக்கு பெரும்பாலும் ஃபீல்ட் அவுட்டுங்கிறதே ரொம்ப ரேர் தான். குறிப்பாக வந்துட்டு இந்த கமல், ரஜினி, விஜய், அஜித் இந்த ஸ்டேச்சரில் உள்ள நடிகர்களுக்கு வந்துட்டு இந்த ஃபீல்ட் அவுட்டுங்கிறது வந்துட்டு ரொம்ப ரேர் தான். ஏன்னா அது அப்படியே ஃபீல்ட் அவுட் மாதிரியான ஒரு சூழல் வந்தால் கூட வேற ஒரு பரிமாணங்களில் போயிடலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு கமலுக்கு வந்துட்டு அவ்வளோ ஈஸியாலாம் ஃபீல்ட் அவுட் ஆகிறதுக்கான சாத்தியங்கள் இல்லை. அப்போ இன்னும் அவர் வந்துட்டு அவர் இருக்கக்கூடிய காலங்களில் அவர் எத்தனை படம் பண்ணாலும் அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், அது கமல் படமாக இருக்கும் பட்சத்தில். சரி, ஃபீல்ட் அவுட்னா பொதுவாக யாருக்கு நடக்கும்? இயக்குநர்களுக்கு நடக்கும். எவ்வளோ பெரிய மாஸ்டராக இருந்தாலும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வருஷத்தை தாண்டி அவங்களால வந்துட்டு ஒரு ப்ரைம் டைமை ஹோல்டு பண்ணவே முடிஞ்சது கிடையாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ் சினிமாவுடைய இந்த நூறு வருஷத்தில் வந்துட்டு மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நாம நம்ம எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா பாலச்சந்தர் எடுக்கலாம், பாரதி ராஜாவை எடுக்கலாம், மணிரத்னம் எடுக்கலாம். ஏன் மற்றவங்க யாருமே மாஸ்டர்ஸே இல்லையா அப்படின்னா, மற்றவங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்துட்டு இப்போ மகேந்திரன் அவர்கள் இருக்காங்க, அதே மாதிரி வந்து பாலுமகேந்திரா அவர்கள் இருக்கார். இவங்கள மாதிரியான இப்போ இயக்குநர்கள்லாம் இருந்தால் கூட இவங்க எல்லாருமே மேக்ஸிமம் வந்துட்டு இப்போ மகேந்திரனை பொறுத்த வரைக்கும் வந்து பணத்துக்காகவோ இல்லை கமர்ஷியல் வேல்யூக்கான படங்களோ இல்லை தான் வந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே தான் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுங்கிற மாதிரியான ஒரு வேலையவோ அவர் பண்ணதே கிடையாது. அவரோட சினிமா கரியரில் அவர் பெருசாக பண்ணதே கிடையாது. அதிகபட்சமாக வந்துட்டு ஸ்டார் அப்படின்னும் போது ரஜினி அவர்களை வச்சு சில படங்கள், குறிப்பாக ஜானி மாதிரியான படங்கள், இந்த மாதிரியான படங்கள் எடுத்திருக்காரே தவிர்த்து மார்க்கெட் ரீதியாக தன்னை நிலை நிறுத்திக்கிறதுக்கான எந்த வேலையும் மகேந்திரன் பண்ணலை. ஸோ அவரை விட்டுரும். பாலுமகேந்திரா அவர்கள் வந்துட்டு தன் அந்த கதையையும் அந்த கேமராவையும் மட்டுமே நம்பி, மனிதர்களுடைய உணவு உணர்வை மட்டுமே நம்பி வேறு எந்த விதமான ஒரு கமர்ஷியல் வட்டத்துக்குள்ளேயும் சிக்காமல் இன்னொரு ஒரு மனிதர், அவருடைய ப்ரைமும் வந்துட்டு ஒரு மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ், ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே தாண்டலை. ஸோ இவங்களை எல்லாம் விட்டுட்டு தமிழ் சினிமாவுடைய ஒரு மூணு பேரை, த மாஸ்டர்ஸ் ஆஃப் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பேர் எடுத்தோம் அப்படின்னா பாலச்சந்திரன் வைக்கலாம், பாரதி ராஜா வைக்கலாம், மணிரத்னம் வைக்கலாம். ஏன் இவங்க மூணு பேரும் மாஸ்டர்ஸ் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஃபார்ட்டி இயர்ஸ் பாலச்சந்தர் அவர்கள் ஆல்மோஸ்ட் நாற்பது ஆண்டு காலம் வந்துட்டு தமிழ் சினிமாவில் படம் எடுத்திருக்காங்க படம் எடுத்திருக்காங்க படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்ற மேலேயே கிட்டத்தட்ட வந்து அறுபத்தஞ்சில் ஆரம்பித்த அவருடைய ஒரு பயணம் ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு வரைக்குமே போயிட்டு இருந்திருக்கு. பட் ஆனால் அந்த ப்ரைம் டைம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ப்ரைம் டைமை மேக்ஸிமம் ஹோல்டு பண்ணது அப்படின்னு பார்த்தா பாலச்சந்தர் அவர்களுடைய ப்ரைம் டைம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நைன்டி சிக்ஸ் கல்கின்னு ஒரு படம் வந்திருக்கும். அந்த படத்தினுடைய வெற்றி, அந்த படத்தில் நடித்தவங்களுக்கு கிடைச்ச அவார்ட்ஸ், அங்கீகாரம், இப்படி எல்லா விதத்தினுடைய நிலையும் வச்சு பார்க்கும்போது அவருடைய ஒரு ப்ரைம் வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு தேர்ட்டி இயர்ஸை ஹோல்டு பண்ணியிருக்காரு. அதில் அதுக்கு முன்னாடி ஒரு நைன்டி ஃபோரில் வந்துட்டு டூ எயிட்னு ஒரு படம் வந்திருக்கும். அந்த படமும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. இதையெல்லாம் தாண்டி அவருடைய தி அவர் அவருக்குன்ற ஒரு பீக்குன்னு ஒன்று வந்துருக்கும் இல்லையா, அவரை ரசிச்சது, மக்கள் அதிகமாக கொண்டாடினது அப்படின்னா புது புது அர்த்தங்கள்னு ஒரு படம். ஆல்மோஸ்ட் அது ஒரு எயிட்டி நைன் நைன்ட்டியில் வந்த படம்னு வைங்களேன். ஸோ சிக்ஸ்டி ஃபைவ்ல ஆரம்பித்தவர் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்துட்டு அட்மோஸ்ட் ப்ரைம் அட்மோஸ்ட் ப்ரைமு. அதுக்கு அடுத்த ஒரு அஞ்சு வருஷமும் வந்துட்டு ஒரு ப்ரைம்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு தேர்ட்டி இயர்ஸ் வந்துட்டு பாலச்சந்தர் அவர்கள் தன்னுடைய பீக்கை ஹோல்டு பண்ணியிருக்காரு. பட் அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் படம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் அந்த படங்கள் எதுவுமே வந்துட்டு பெருசாக மக்கள்கிட்ட ஒரு ஈர்ப்பையோ இல்லை பெரிய ஒரு வணிக ரீதியான வெற்றியோ பெறலன்னு வைங்களேன். ஓகே, இப்படி ஒரு மனிதர் இருக்கார். ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஆஃப் பீக்கை மெயின்டைன் பண்ணியிருக்காரு, நாற்பது வருஷமாக படம் எடுத்திருக்காரு. ஓகே, அடுத்து பாரதி ராஜா, தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு உச்சமாக நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட பாரதி ராஜா அவர்களுடைய ப்ரைம் டைம்ங்கிறது நாம நினச்சிக்கிட்டு இருப்போம் ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக அந்த மனுஷன் பண்ணிட்டு இருக்காரு. பட் கிடையாது, செவன்டீன் இயர்ஸ் தான் அவர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து கரெக்டாக பதினேழாவது வருடங்கள், அவ்வளோதான். இந்த நைன்டி ஃபோர் நைன்டி ஃபைவுக்கு மேலே அவர் பெருசாக எதுவுமே பண்ணலை. நைன்டி ஃபோரில் வந்துட்டு கருத்தம்மா வருது, அவர் செவன்டி செவனில் வந்துட்டு அவரோட முதல் படம் வருது. So seventy seven to ninety four அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினேழு வருஷம் அந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு, ப்ரைமை ஹோல்டு பண்ணுறாரு, அந்த அளவுக்கு ஹோல்டு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு தோய்வை தாண்டி ஒரு நைன்டி நைன், அதாவது வந்துட்டு தாஜ்மஹால்னு ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது அப்போது தமிழ் சினிமாவுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு படமாக பார்க்கப்பட்டது. பட் படம் வந்துட்டு வணிக ரீதியாக வெற்றி பெறல அப்படின்னும் போது நைன்டி நைனோட அவருடைய டைம் வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். So maximum twenty to twenty two years இவ்வளவு தான் இவரால் ஹோல்டு பண்ண முடிஞ்சது. இதுக்கப்புறம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்துட்டு ஒரு படம் வந்துட்டு பண்ணுறாரு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு செவன்டீன் இயர்ஸ் பிரைம் வச்சிருந்தா கூட இன்னொரு ஒரு பதினேழு வருஷம் வந்துட்டு பாரதிராஜா அவர்கள் படம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க தவிர்த்து, ஆனால் எந்த படமும் மக்கள் கிட்ட பெருசாக ஈர்ப்பை வந்துட்டு ஏற்படுத்துனதே கிடையாது. கண்களால் கைது செய்யா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு மனோஜ் அவர்களை வச்சு ஒரு ரெண்டு மூணு படம், ஏகப்பட்ட படங்கள், அன்னக்கொடியும் கொடி வீரனும், இப்படி நிறைய படங்கள் வந்துட்டு தமிழ் சினிமாவில் வந்துக்கிட்டே இருந்தால் கூட பாரதி ராஜா அவர்கள் அந்த ஒரு உயர்ந்த பெரிய மனிதர், ஒரு பெரிய இயக்குனர் வந்துட்டு எடுக்கிறாருங்கிற அந்த ஒரு பிம்பம் தான் இருந்ததே தவிர்த்து படமா இல்லை வந்துட்டு வேல்யூவா ஒரு ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ண ஒரு படமா அப்படின்னா அது தாஜ்மஹாலோட முடிஞ்சிருச்சு. தாஜ்மஹால் கூட அதிகம் தான். அதுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு நாம கருத்தம்மாவோடவே முடிச்சுக்கலாம். இப்போ வருவோம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மணிரத்னம். இன்னைக்கு தமிழ் சினிமாவினுடைய the prominent or rather the most the number one director அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனை கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா அது மணிரத்னத்தை தான் வைக்க முடியும். அவருக்கு கீழே தான் மற்ற எல்லா இயக்குநர்களையும் வச்சே ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மனிதன் தன்னுடைய ப்ரைமை ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி இயர்ஸாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாரு. தமிழ் சினிமாவோட ஹிஸ்ட்ரியில் இது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு பாலச்சந்தர் எடுத்தீங்கன்னா முப்பது வருஷத்தை தாண்டாது, பாரதி ராஜா எடுத்தீங்கன்னா இருபது வருஷத்தை தாண்டாது. நிறைய கமர்ஷியல் இயக்குநர்கள் இருந்திருக்காங்க, எல்லாருமே பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இவ்வளோதான் அந்த ஒரு டைம் ஃப்ரேம்குள்ளே இருக்கும். இன்றைக்கும் ரவிக்குமார் மாதிரியான, கே எஸ் ரவிக்குமார் மாதிரியான இயக்குநர்கள் வந்துட்டு நல்ல வேல்யூபிளான ஒரு படங்களை கொடுக்குறாங்க. பட் ஆனால் அந்த ப்ரைம் அப்படிங்கிற அந்த ஒரு மொமெண்ட்டில் இருக்குமா அப்படின்னா இல்லை. இப்போ வந்துட்டு ஒரு தெலுங்குல போய் பாலகிருஷ்ணா வச்சு ஒரு படம் பண்ணுறாரு, இதையெல்லாமே இருக்குது. நான் சொல்கிறது தமிழ் சினிமாவில் இந்திய லெவலில் ஒரு மனிதர் தன்னுடைய ஒரு ப்ரைமை மெயின்டைன் பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ சுந்தர்சி இருக்காரு, இவங்கள மாதிரியான கமர்ஷியல் இயக்குநர்கள் எல்லாமே இருந்தால் கூட நாற்பது ஆண்டு காலம் த சோகால்ட் நாம் வந்துட்டு பெருமிதமாக பார்க்கக்கூடிய கமர்ஷியல் சினிமாவுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு மனிதனை வந்துட்டு ரசித்து நாமளும் இந்த மாதிரி இயக்குனராக ஆகணும்னு நினைக்கிற மாதிரியான தமிழ் சினிமாவினுடைய மாஸ்டர்ஸ்ன்னு இருப்பாங்களே, அதில் பாலச்சந்தர், பாரதி ராஜா, இப்போ மணிரத்னம். ஸோ இப்போ மணிரத்னம் வந்துட்டு இந்த எல்லா மாஸ்டர்ஸை விட the best. எப்படி? ஸோ இந்த நாற்பது வருஷம் ப்ரைமை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இன்றளவும் தனக்கான ஒரு வேல்யூவை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரே இயக்குனர். அறுபத்தி ஒன்பது வயசு ஆகுது, கிட்டத்தட்ட எயிட்டி த்ரீல வந்துட்டு அவரோட முதல் படத்தை எடுக்கிறாரு. அந்த படத்தினுடைய வெற்றியை தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு படங்கள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தால் கூட எல்லா படங்களும் நல்ல படங்கள் தான். அதில் குறிப்பாக மௌனராகம், மௌனராகம் படம் தான் அந்த மனிதனை வந்துட்டு வேற ஒரு தளத்துக்கு கொண்டுட்டு போகுது. ஆல்மோஸ்ட் அது எயிட்டி சிக்ஸில் ரிலீஸ் ஆகிற படம் இன்றைக்கி வந்துட்டு நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கோம். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு முப்பத்தி ஒம்பது நாற்பது வருஷம் பீக். அதுக்கு முன்னாடி ஒரு அறிமுகமான மூணு வருஷம் அந்த இடங்கள்லேயும் வந்துட்டு ஒரு சில படங்கள்லாம் பண்ணுறாரு. அதெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலி நல்ல படங்கள் தான் வைங்களேன். அந்த மாதிரியான படங்களெல்லாம் பண்ணிட்டு கூட மோகன் அவர்களை வச்சு கூட ஒரு ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்ணுறாரு. இப்படி இதையெல்லாம் தாண்டி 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 ஒரு இடத்துக்குள்ளே வந்து மௌனராகம்ன்ற படத்தை வந்துட்டு அவர் கையில் எடுக்கிறாரு. மௌனராகம்ல ஆரம்பித்த வெற்றி, அது வெற்றின்றதை விட அவருடைய படத்தை நீங்கள் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது வந்துட்டு கமர்ஷியலாக வெற்றி பெறுதா பெறலையாங்கிறதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் தாண்டி இது வந்துட்டு என்ன ஒரு கிராஃப்ட், என்ன ஒரு மேக்கிங்ன்ற இந்த ஜோனுக்குள்ளே மணிரத்னம் அவர்களுடைய படம் ஒவ்வொரு முறையும் இடம்பெறும். அப்படி ஒரு உச்சத்தை தொட்ட மனிதன் இப்போ தக் லைஃப்ல வந்து நிற்கிறாரு. அது சர்க்கிள் தான். தக் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் அது சர்க்கிள் தான் வைங்களேன். ஆனால் இந்த தக் லைஃப் படத்து வந்ததுக்கப்புறம் எல்லாருமே காமனாக சொன்னது என்னன்னா, ஒரு ரிவ்யூவர் கூட சொல்லியிருப்பார், டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரிலாம் ஒரு படம் எடுக்கிறாங்க, போய் கொண்டாட வேண்டியது ஒரு மண்ணும் கிடையாது. டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி இன்னும் நூறு படத்தை கூட மணிரத்னமாலாம் எடுத்துட முடியாது, அதெல்லாம் ஒரு சீனும் கிடையாது. டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படங்களை எடுக்கிறதுக்கு மணிரத்னம் தேவையில்லை, அந்த புது இயக்குனரே போதும்.
டூரிஸ்ட் ஃபேமிலி வந்துட்டு என்னதான் வந்துட்டு நமக்கு பார்க்கும்போது ரசனையாக இருக்குது அப்படின்னா கூட டெக்னிக்கலாக அந்த படம்லாம் ஒரு படமே கிடையாது. கணக்குப்படி நல்ல ரைட்டிங், அழகான ஒரு படம், ரசிக்கக்கூடிய படம், அவ்வளோதான். நீங்கள் டெக்னிக்கலாக அந்த படத்தை கொண்டுட்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல அவார்ட்லையோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுப்பீங்களா அப்படின்னா ஒரு இடத்துல நிற்க முடியாது. ஆனால் மணிரத்னம் அவர்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சதும் சரி, இதுக்கப்புறம் அவர் செய்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு வைங்களேன். ஸோ இந்த ஒரு பாணியில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனரை நேற்று வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான ஒரு படத்தினுடைய இயக்குனரோட கம்பேர் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு முட்டாள்தனம். அறியாமைன்னு கூட சொல்ல மாட்டேன், முட்டாள்தனம். ஏன்னா இன்னும் நிறைய படங்கள் தமிழ் சினிமாவில் வரும். ஆனால் மணிரத்னம் செய்யக்கூடிய படம் மாதிரி இன்னொரு படம் வருமா அப்படின்னா வருவதற்கான சாத்தியங்களே இல்லை. ஏன்னா இப்போது ஒரு கமர்ஷியல் படத்தை நம்ம கமர்ஷியல் படமாக ரசிக்கிறோம். ஆனால் மணிரத்னம் எடுக்கக்கூடிய படம் கமர்ஷியலாக வெற்றி பெற்றா கூட அந்த படத்தை நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அது மணிரத்னமால மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு திரைமொழியை கொண்டுட்டு வந்து அந்த படத்தை கொண்டுட்டு போக முடியுங்கிறது வந்துட்டு அந்த படங்களை ரசிக்கக்கூடிய மனிதர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நல்லாவே புரியும். ஏன்னா அவரை தவிர வேற யாருமே அந்த படத்தை அந்த மாதிரி எடுக்கவே முடியாது. சீன் பை சீன் காப்பி அடிச்சா கூட உங்களால் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை, தளபதி படம் கன்னடாவில் ரீமேக் பண்ணியிருக்காங்க, போய் பாருங்களேன், போய் பாருங்க அந்த படம் எப்படி இருக்குன்றதை போய் பாருங்களேன். ஸோ இப்போ மணிரத்னத்திற்கு இருக்கக்கூடிய இந்த ஒரு திரை மொழின்னு இருக்கு இல்லையா, அது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சரி, இந்திய சினிமாவை பொறுத்த வரைக்கும் சரி, எந்த இயக்குனருக்கும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரைமை நாற்பது வருஷமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்னு பார்க்கும்போது மணிரத்னம் is the utmost அந்த அல்டிமேட் லெஜண்ட் இப்போ இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவோட நிலவரப்படி. இப்போ ஹாலிவுட்ல வந்துட்டு இப்போ மார்டின் ஸ்கார்செஸி வந்துட்டு ஒரு எண்பது எண்பத்தி ரெண்டு வயசுல வந்துட்டு படம் பண்ணுறாரு. இப்போ ஸ்டான்லி குரூபிக் வந்துட்டு எழுபது வயது ஒரு இறக்குற தருவாயில கூட வந்துட்டு ஒரு படம் வந்துட்டு இயக்கி ரிலீஸுக்காக வச்சிருந்தாருன்ற மாதிரி நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் மட்டும் மேக்சிமம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு இதை தாண்டி இல்லை அறுபத்தஞ்சுக்கு மேலே வந்துட்டு எந்த இயக்குனரும் வந்துட்டு நின்றது கிடையாது சக்ஸஸ்ஃபுல்லாக கமர்ஷியல் ஆகும். அப்படின்னும் போது ஒரு அறுபத்தி ஒம்பது வயதில் வந்துட்டு ஒரு மனிதர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு பொன்னியின் செல்வன்லேயே சக்ஸஸை கொடுத்துட்டாருன்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு தக் லைஃப் வந்துட்டு பெருசாக ஓடலை அப்படின்னும் போது லோகேஷ் கிட்டேருந்து வந்துட்டு மணிரத்னம் பாடம் கற்றுனா நல்லா இருக்கும் அப்படின்னா அதெல்லாம் முடியாது. மணிரத்னம் செய்கிறத லோகேஷால் எழுபது வயசில் பண்ணவே முடியாதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப யதார்த்தமான உண்மை. ஸோ அப்படின்னும் போது இவர் பாலச்சந்தர் காலத்தையும் பார்த்துருக்காரு, பாரதிராஜா காலத்தையும் பார்த்துருக்காரு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா விதமான பரிமாணங்கள் கே எஸ் ரவிக்குமார்லேருந்து சுந்தர்சிலேருந்து எல்லாரையுமே பார்த்து இன்னைக்கு அவர் படத்தையே எடுத்து திருப்பி அவருக்கே காட்டுற அட்லியை முதல் கொண்டு எல்லா இயக்குநர்களையும் பார்த்துட்டு வந்துட்டார் மணிரத்னம். ஸோ அப்படின்னும் போது அப்போ இதுக்கப்புறம் அவர் என்னவா பண்ணுவார் அப்படின்னா, தக் லைஃப்னு ஒரு படம் மக்களுக்கு பிடிக்கல, டிசாஸ்டர் ஆயிடுச்சு, அவரை வச்சு செய்கிறோம். ஆனால் மீண்டும் இவர் ஒரு படம் எடுப்பாருங்கிறது தான் இங்கே யதார்த்தமான உண்மை. அந்த படம் நாம எல்லாம் எதிர்பார்க்குற மாதிரி இப்போ திருப்பி ஒரு கூட்டம் ஒன்று வரும், மணிரத்னம் மணிரத்னம் தான் ஏன்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஒரு வகையில் ஒரு படம் இருக்குல்ல. ஓகே கண்மணிக்கு முன்னாடி கூட பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயமா ஒரு மாதிரியாக இருக்கும்போது டக்குன்னு ஓகே கண்மணி கொடுக்குறாரு. அந்த டைமில் அந்த இந்த சோகால்டு யங்ஸ்டர்ஸை வந்துட்டு அப்படியே ஈர்க்கிறாரு. காற்று வெளியிடை படம் நிறைய கலவையான விமர்சனம் வருது. ஆனால் வந்து அந்த படம் வந்துட்டு ஒரு ரசனைக்குரிய ஒரு ரசிப்புத்தன்மையுடைய ஒரு படம். ஆனால் படம் ஓடலை.
கலவையான விமர்சனங்கள். இப்படி எல்லா விதமான நிலைகளிலும் அவர் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் மேலே இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் கடுகளவும் இண்டஸ்ட்ரியில் யாருக்குமே குறையலைங்கிறது தான் இங்கே ரொம்ப ரொம்ப யதார்த்தமான உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ தக்லைஃப்க்கு அப்புறம் அவர் ஒன்று பண்ணுவார். அது என்னவா இருக்கும்? நிறைய பேர் சொல்கிறாங்க ரஜினியை வச்சு பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அவர் இந்த மாதிரியான பெரிய ஸ்டார்ஸ் வச்சு எதுவும் பண்ணுறதுக்கான சாத்தியங்களே இல்லை. திருப்பி வந்துட்டு ஒரு சின்ன டீம், இல்லை ஒரு யங் டீம், இல்லை ஒரு புது டீம், இதில் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு படத்தை அவர் கையில் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த படம் எடுக்கும்போது நாமளே திருப்பி கொண்டாடுவோம், என்ன மனுஷன் சூப்பராக பண்ணிருக்காரு. ஏன்னா அது வரைக்கும் அவரை வந்துட்டு கேலி செய்யக்கூடிய தற்கொலைத்தனமான சில கூட்டங்கள் இருக்கு இல்லையா, காலம் முடிஞ்சிருச்சு, பழைய like the so called career முடிஞ்ச ஆட்களோட சேர்க்கணும் அப்படின்னு அதில் வந்துட்டு மணிரத்னம் சேர்க்க முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். மேபி எனக்கு அவருடைய ஃபில்ம் மேக்கிங் ப்ராசஸ் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால கூட அப்படி எனக்கு ஒரு எண்ணம் வரலாம். பட் ஆனால் இருந்தாலும் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்ச வரைக்கும் பல கால மாற்றங்களை பார்த்துக்கிட்டே வந்தவர் தான் மணிரத்னம். அப்படி இருக்கும்போது எல்லா காலத்துக்கும் ஏற்ற மாதிரி தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி அடாப்ட் பண்ணி அதுக்கேற்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் ப்ராடக்டை கொடுத்தவர் தான் மணிரத்னம். அப்படிங்கிறதுனால என்னால் அவர் அவ்வளோ சீக்கிரம் ஃபீல்ட் அவுட் ஆகிடுவார், இதுக்கு மேலே அவருக்கு வந்துட்டு மூளை யோசிக்க முடியாது, அவருக்கு வந்துட்டு சரக்கு தீர்ந்து போச்சுன்னு சொல்கிற அந்த வார்த்தைகளை வந்துட்டு என்னால் ஏற்றுக்க முடியல. இப்போது சங்கர் கடைசியாக ஒரு ரெண்டு படங்களாக பெருசாக ஒன்றும் போலன்னும் போது சங்கருக்கான வேல்யூ போயிடுச்சு அப்படின்னா சொல்ல தெரியல. ஏன்னா சங்கர் அவர்கள் வந்துட்டு பல மாற்றங்களான மனிதர்களை சந்திச்சதே கிடையாது. ஒரு நைன்டி டூ நைன்டி த்ரீல வந்துட்டு அவர் வராருன்னும் போது இண்டஸ்ட்ரியினுடைய அந்த ரைசிங், அந்த கமர்ஷியல் ரைசிங்லேருந்து அப்படியே வந்து ஒரு two thousand seven eight ten அந்த எந்திரன் வரைக்கும் அப்படியே நல்லா பீக் நல்லா அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய மாற்றத்தில் என்ன பண்ணணும்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காரு. ஸோ சங்கர் அவர்கள் அவர் லைஃப்பில் சந்திச்ச முதல் மாற்றம் இது. இதுலேருந்து அவர் தப்பிச்சு வராராங்கிறத தான் பார்க்கணும். ஆனால் மணிரத்னமை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு மாற்றங்களை சந்திச்சு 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 தான் அவர் இந்த இடத்துல இருக்கார். ஸோ ஜென்சிக்கு படம் எடுக்க தெரியலன்னு நம்ம மணிரத்னம் சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லா மாற்றத்தையும் பார்த்துட்டு வந்துட்டாருன்னும் போது இதுக்கப்புறம் அவர் பார்க்கறதுக்கான பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக அவரால் எடுக்க முடியாதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. என்னை பொறுத்தவரை மீண்டும் ஒரு படம் வரும். அந்த படம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவினுடைய ரசிப்புத்தன்மைக்கு ஏற்ற, இல்லை தமிழ் சினிமாவினுடைய அடுத்த உச்சமாக பார்க்கறதுக்கான ஒரு படமாக கூட அது இருப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு. ஸோ மணிரத்னம் அப்படிங்கிற அந்த ஒரு இயக்குனரை தமிழ் சினிமாவிலிருந்து தவிர்க்கவும் முடியாது. அவருக்கு டைம் போயிடுச்சு, ஆளுக்கு வந்துட்டு சரக்கு தீர்ந்து போச்சு, இதுக்கப்புறம் ஆள் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆக மாட்டாருன்னு சொல்கிற அந்த ஒரு நிலையையும் நாம் வந்துட்டு வச்சுக்க முடியாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு இருக்கிற வரைக்கும் இல்லை சாவுற வரைக்கும் ஒரு இயக்குனரால் படம் எடுத்து வெற்றிகரமாக, எல்லாரும் படம் எடுத்துடலாம், வெற்றிகரமாக அதை வந்துட்டு ஹோல்டு பண்ண முடியுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அதை ஓரளவுக்கு மணிரத்னமால வந்துட்டு சாதிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை. அதனுடைய ஒரு அடுத்த கட்டமாக தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அடுத்து வரக்கூடிய படங்கள் இருப்பதற்கான சாத்தியங்கள் உண்டு.